நாகர்கோவில் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்தில் இருந்து சுமார் ஐந்து கிமீ தொலைவில் தாணுமாலயன் கோவில் நூற்றி எட்டு சிவன் கோவில்களில் சுசீந்திரமும் ஒன்றாகும். கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைக்கப்படுவதற்கு முன்பு இந்த கோவிலும் அதன் சுற்றுப்புறங்களும் முந்தைய திருவிதாங்கூர் இராச்சியத்தின் ஒரு பகுதியாக இருந்தன. இந்த கோவில் வளாகம் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து நுழைவாயில்களாக கருதப்படும் கோபுரங்கள் எனப்படும் இரண்டு கோபுரங்களைக் கொண்டுள்ளது. கிழக்கு கோபுரம் பதினொன்று தளங்களைக் கொண்டது மற்றும் அதன் நுழைவாயில் பல்வேறு தெய்வங்களின் நேர்த்தியான செதுக்கப்பட்ட உருவங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. நூற்று முப்பத்தி நான்கு அடி உயரமுள்ள இந்த கோபுரம் அதன் மீது ஒளிக்கதிர்கள் விழும்போது மிகவும் வியக்க வைக்கிறது. கோவிலுக்குள் முப்பது சன்னதிகள் உள்ளன. இது தென்னிந்திய கோவில்களின் கட்டிடக்கலை பாணிகளுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இந்த கோவிலின் கட்டிடக்கலை தனித்துவமானது, ஏனெனில் இது கேரள மற்றும் தமிழ் கட்டிடக்கலை பாணிகளை உள்ளடக்கியது. கோவில் முழுவதும் பரவியுள்ள அற்புதமான கற்சிற்பங்கள் வளாகத்திற்கு ஒரு அற்புதமான தோற்றத்தை அளிக்கின்றன. கோவிலின் மிகவும் கவர்ச்சிகரமான அம்சங்களில் ஒன்று ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட நான்கு இசைத்தூண்கள் மேற்கு திசையிலும் ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தின் காட்சிகளை சித்தரிக்கும் ஆயிரத்து முப்பத்தைந்து சிக்கலான செதுக்கப்பட்ட தூண்களைக் கொண்ட ஒரு நடன மண்டபமும். இதில் நடைகசாலை, நுழைவு மண்டபம், ஊஞ்சல் மண்டபம், தெய்வீக திருமண சடங்குகள் மற்றும் நாற்பத்தொன்று மீட்டர் உயர ராஜகோபுரம் ஆகியவை தெய்வங்களின் ஓவியங்கள் மற்றும் புராணக் காட்சிகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. குறிப்பிடத்தக்க மண்டபங்களில் வசந்த மண்டபம், நவக்கிரகங்களுடன், குலசேகர மண்டபம், சித்திரசபை, சுவரோவியங்களுடன் மற்றும் ரிஷப மண்டபம், நந்திக்கு அர்ப்பணிக்கப்பட்டவை ஆகியவை அடங்கும். மற்ற மண்டபங்களில் வடக்கேடம், தெற்கேடம் மற்றும் வீரபாண்டியன் ஆகிய கோவிலில் மொத்தம் பதிமூன்று மண்டபங்கள் உள்ளன. கேரள பாணியில் கட்டப்பட்ட பதினாறாம் நூற்றாண்டின் நவராத்திரி மண்டபம் நவராத்திரி சடங்குகளை நடத்தப்படுகிறது. வலது பக்கத்தில் ஒரு பெரிய கோவில் குளம் உள்ளது. ஒற்றை கிரானைட் பாறையில் செதுக்கப்பட்டுள்ள இருபத்தி இரண்டு அடி உயரத்தில் உள்ள பிரமாண்டமான hanuman பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். திப்பு சுல்தானின் தாக்குதல்கள் அஞ்சப்பட்டதால் hanuman சிலை கோவிலில் மறைத்து வைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டின் பிற்பகுதியில் இது கண்டுபிடிக்கப்பட்டு பின்னர் அதன் முந்தைய மகிமைக்கு மீட்டெடுக்கப்பட்டது. மற்றொரு குறிப்பிடத்தக்க அம்சம் கோவிலில் உள்ள விநாயகி, பெண் விநாயகர் செதுக்குதல் ஆகும். சிவபெருமானின் வாகனமான நந்தியின் கம்பீரமான உருவமும் பதிமூன்று அடி உயரமும் இருபத்தொன்று அடி நீளமும் பத்து அடி அகலமும் கொண்டது. தாணுமாலயன் கோவிலுக்குள் உள்ள தெய்வங்கள் குறிப்பாக நவக்கிரகங்கள் மற்றும் hanuman மண்டபங்கள் மற்றும் புனித சின்னங்களின் சீரமைப்பு மற்றும் ஏற்பாடு வாஸ்து கொள்கைகளை பின்பற்றி அண்ட சக்திகளின் ஓட்டத்தை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ஆன்மீக ரீதியாக வளப்படுத்தும் சூழ்நிலையை உருவாக்குகிறது. பக்தர்களுக்கு செழிப்பு, நல்வாழ்வு மற்றும் அமைதி, பக்தி, நேர்மறை ஆற்றல்கள் நிலவும், எதிர்மறையை அகற்றும் ஒரு சமநிலையான சூழலை கோவில் வளர்க்கிறது. அண்ட சக்திகளின் ஒன்றோடொன்று இணைந்திருப்பதை உள்ளடக்கியது மற்றும் மனித அனுபவத்தை மேம்படுத்துகிறது.